நம்ம ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ட்ரிபிள் ஸ்டார் திட்டத்துல நீங்களும் ஆகலாம் super star. Download the SKDM Jewel app today.
தமிழகம் உட்பட நாடு முழுவதும் பல்வேறு மாநிலங்களில் சுமார் 1500 கோடி ரூபாய் அளவிற்கு நிதி மோசடியில் ஈடுபட்ட பரிவார் டெய்ரிஸ் நிறுவனத்திடம் பணத்தை இழந்த தேனி மாவட்ட மக்கள் தங்களிடம் இருந்த அசல் ஆவணங்களை சிபிஐ வசம் ஒப்படைத்தனர். கடந்த 2015ஆம் ஆண்டு நடந்த மோசடி தொடர்பாக விசாரித்து வந்த மதுரை மாவட்ட பொருளாதார குற்றப்பிரிவு காவல்துறை உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி வழக்கை சிபிஐ வசம் ஒப்படைத்தது. அசல் ஆவணங்களை பெறும் பணி ஜூன் 6ஆம் தேதி வரை நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தேனியை சேர்ந்த கோட்டூரில் நாங்கள் கஷ்டப்பட்டு கூலி வேலை செஞ்சு நாங்கள் கட்டினது எல்ஐசி பாலிசின்னு கட்டினாங்க, கட்ட சொன்னாங்க, நாங்கள் கட்டினோம். இப்போ வந்து ஒரிஜினலை வந்து கேட்டுட்டு சும்மா செராக்ஸில் சைன் போட்டு கொடுக்குறாங்க. இது எப்படின்றே மக்கள் பூராமே பதட்டமாக இருக்காங்க. ஒரிஜினலை வாங்கிக்கிட்டாங்க. இத்தனை வருஷமாக நாங்கள் கட்டி ஏமாந்து போயிட்டோம். இப்போ ஒரிஜினலே வாங்கிக்கிட்டு நீ ஏமாத்ததே எங்களை அப்படின்னு மக்கள் பூரா வர்ற எல்லா பேருமே வருமோ வராதோ அப்படின்ட்டு கஷ்டப்பட்டு பூரா அழுகுறாங்க. இதுக்கு நீங்கள் தான் என்னான்னு கேட்டு கொடுக்கணும்.
பரிவார் டைரிஸ் அல்லை லிமிடெட் அந்த கம்பெனியில் நான் ஏஜெண்டாக இருந்து பொதுமக்களிடமிருந்து பணம் வாங்கி அதை மாதம் மாதம் கட்டிட்டு வந்து அந்த ரெக்கரிங் டெபாசிட் மாதிரி அதை வாங்கி 5 ஆண்டு முடிந்த பிறகு நான் கட்டின அமௌண்ட்டுக்கு மேலே இன்ட்ரெஸ்ட் போட்டு கொடுக்குறதா சொல்லியிருந்தாங்க. அதனால் நான் நிறையா மக்களை இந்த திட்டத்தில் சேர்த்துருந்தேன். கிட்டத்தட்ட இந்த கம்பெனி டெல்லியில் இருந்தாலும் தமிழ்நாட்டில் நிறையா, தமிழ்நாடு பூராமே கிளைகள் அமைச்சு அதன் மூலம் இந்த டெபாசிட் அமௌண்ட்டை வாங்கிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட 2015 பிப்ரவரி மாதம் அந்த கம்பெனியை மூடிட்டாங்க. பணம் கட்டினவங்களுக்கு எங்களால் பதில் சொல்ல முடியாமல் எங்களை எல்லாருமே நெருக்க ஆரம்பித்தாங்க. அதன் மேல நாங்கள் மதுரையில் இருக்க பொருளாதார குற்றப்பிரிவில் போய் புகார் கொடுத்துருந்தோம். நாங்கள் புகார் கொடுத்தது கொஞ்ச நாள் கழித்து ரொம்ப அழுத்தத்தின் காரணமாக இந்த கேஸை சிபிஐ பிரிவுக்கு மாற்றினாங்க. சிபிஐலேருந்து ஒரு அறிவிப்பு கொடுத்துருந்து பணம் சேர்ந்தவங்கெல்லாம் சிபிஐயில் பதிங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி பதிஞ்சிருந்தோம். இப்போ 14ஆம் தேதி 14/5 25இல் சிபிஐலேருந்து ஒரு அறிவிப்பு கொடுத்துருந்தாங்க. இந்த எங்களிடம் இருக்கிற அந்த ஒரிஜினல் பத்திரங்களையும் அதற்குள்ள ரசீது இதெல்லாம் கொண்டு வந்து சிபிஐயில் ஹேண்ட் ஓவர் பண்ண சொல்லியிருக்காங்க. இதன் மூலம் எங்களுக்கு விரைவாக பணம் கிடைக்கிறதுக்கு இந்த சிபிஐ நிர்வாகம் வேகமாக நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுக்கிறேன்.
சரிங்க, தேனி மாவட்டம் எத்தனை பேருங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க?
குறைந்தபட்சம் என்னை பொறுத்த மட்டும் தேனி மாவட்டத்தில் ஒரு 30,000த்துலேருந்து 40-50,000 வரைக்கும் பொதுமக்கள் இதில் உறுப்பினராக இருந்திருக்காங்க. அதனால் அவங்களுக்கு எல்லாருக்குமே பாதிப்பு இருந்திருக்கு. சிபிஐ
சரி, இந்த முகாம் வந்து எத்தனை நாள் நடக்குது?
இந்த மனு இந்த பாண்டை வாங்குறதுக்கு சிபிஐலேருந்து 2ஆம் தேதியிலேருந்து 6ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட 5 நாள் பொதுமக்கள் கொண்டு வந்து இந்த பாண்டை கொண்டு வந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க.
மினிமம் அமௌண்ட் எவ்வளோங்க அதில் போடணும் இந்த சீட்டு கம்பெனி?
குறைந்தபட்ச அமௌண்ட்டு வந்து 100லேருந்து எவ்வளோ வேணாலும் போடலான்னு வந்திருக்கு. டெபாசிட்டு, ரெக்கரிங் டெபாசிட்டும் ஃபிக்ஸட் டெபாசிட்டு மாதிரியும் வாங்கியிருக்காங்க. அந்த மாதிரி மக்கள் எல்லா பேரும் கட்டியிருக்காங்க. நானும் நிறையா பேர் கிட்டத்தட்ட நானும் என்னுடைய மனைவியுமே இதில் ஏஜெண்டாக இருந்தோம். அதில் கிட்டத்தட்ட ஒரு 100-150 பேரை நாங்களே சேர்த்து இருந்திருக்கோம். ஒரு 5-6 வருடங்கள் ஒழுங்காக நடந்துச்சு. அதுக்கப்புறம் தான் இந்த நிலைமை வந்தது. அது முதல்ல நம்பிக்கையுரியதாக நடந்துக்கிட்டு பின்னாடி அதை ஏமாற்று வேலையை செஞ்சுட்டாங்க. நாங்களும் ஏமாந்துட்டு மக்கள்கிட்ட பொதுமக்கள்கிட்ட கெட்ட பேர் வாங்கிட்டு நிற்கிறோம். கூடிய சீக்கிரம் இந்த சிபிஐ நிர்வாகம் அவங்களிடந்து பணத்தை பெற்று எங்கள் மக்களுக்கு வழங்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
நம்ம ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ட்ரிபிள் ஸ்டார் திட்டத்துல நீங்களும் ஆகலாம் super star. Download the SKTM Jewel app today.
Play Store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.